Hello friends, welcome back to my channel AJ Cook World. நாம் இன்றைக்கி மட்டன் வச்சு yakhni pulao பண்ண போகிறோம். ஒரு கடாய் வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டு பட்டை, ஏலக்காய், கிராம்பு சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் சாய் ஜீரா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சாய் ஜீரா கிடைக்கல அப்படின்னா நீங்கள் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வேகிறதுக்காக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். 2 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி பிடிச்சி ஊற வச்சுக்கிறேன். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், சீரகம், சோம்பு, சாய் ஜீரா, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, பிரியாணி இலை எல்லாத்தையும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டன் கூட சேர்த்துக்கலாம். அது கூட 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கல் உப்பு சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நமக்கு அந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நான் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட வந்து மல்லி, முழு மல்லி இருந்ததுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் வந்து தூள் சேர்த்துருக்கேன். இப்போது குக்கரை நல்லா மூடி 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம அந்த கறியை மட்டும் செப்பரேட்டாக தனியாக எடுத்துக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தண்ணி மட்டும்தான் தேவைப்படும். அதனால் நம்ம இந்த மாதிரி தண்ணியை வடித்து தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க வெங்காயம் கூட இந்த கறியை சேர்த்துக்குவோம். இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், மிளகு, சீரகம், சோம்பு இது மூணையும் வறுத்து இடித்து வச்சுருக்கேன். அது ஒரு ஸ்பூன் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம கறி வேக வைக்கும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். இது கூட நான் வந்து 1/4 ஸ்பூன் மட்டும் கொஞ்சமாக நான் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கப் தயிர் சேர்த்துக்கிறோம். இந்த ரெசிபிக்கு தயிர் ரொம்ப முக்கியம். நல்லா தயிரை மிக்ஸ் பண்ணி எந்த கட்டியும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சேர்த்து விட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த சைடு ஒரு தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை மிளகா, அப்புறம் புதினா மல்லி எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் நான் இந்த கறி கூட சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கிறேன். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு 3 டம்ளர் தண்ணி. நம்ம கறியை எடுத்துகிட்டு வடித்து வச்சுருந்தோம் இல்லையா தண்ணி, அது கூட நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்து நம்ம இந்த கிரேவி கூட ஆட் பண்ணிக்குவோம். இப்போ ஊற வச்ச அரிசியை சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜ் வரும்போது இன்னொரு அடுப்பை ஆன் பண்ணி இரும்பு தோசைக்கல் வச்சு தம் போடுறதுக்கு ஹீட் பண்ணிக்கலாம்.
அலுமினியம் ஃபாயில் வச்சு நல்லா கவர் பண்ணிக்கிறேன். லோ ஃப்ளேமில் 20 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போது நம்ம இதுக்கு ஒரு ரைத்தா ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு தயிர், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, அதோட நறுக்கி வச்ச வெள்ளரிக்காய், தேவையான அளவு உப்பு. நான் சும்மா கார்னிஷிங்காக மாதுளம்பழம் சேர்த்துருக்கேன். மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்மளுடைய yakhni pulao பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் மட்டன் எடுத்தால் பிரியாணி தான் செய்யணும் அப்படின்றது கிடையாது. இந்த மாதிரியும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்தது. இது கூட நீங்கள் சிக்கன் கிரேவி வச்சு கூட சாப்பிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.